அன்பர்களே, திருவையாறு ஸ்ரீ ஐயாறப்பர் திருக்கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவையாறில் தன்னைத்தான் பூஜித்தமையினால் இன்றும் சோமாஸ்கந்த மண்டபத்தில் ஒரு ஸ்படிகலிங்கமும் அம்பிகையும் பூஜிக்கப்பட்டு வருகிறது. அகத்தியர் இங்குதான் குரு முனிவர் ஆயினர். சிலாத முனிவருக்கு நந்தி மகனாக தோன்றி ஜெப்பேசன் என்னும் பெயர் கொண்டு தவம் செய்து பேறு பெற்ற தலம். இரு நாழிகை நெல் கொண்டு அறம் முப்பத்தி ரெண்டையும் செய்த அம்பிகை தர்மசம்வர்தனி, அறம் வளர்த்த நாயகி எனப்படுகிறார். சூரிய வம்சத்து அரசன் பிரியாவிரதன், கரிகால் சோழன், வேங்கி நாட்டு விமலாதித்தன், ராஜராஜன் மனைவி உலகமாதேவி, ஜட்டாவர்மன் சுந்தரபாண்டியன் போன்ற மன்னர்கள் திருப்பணிகள் பல செய்து வழிபட்ட திருக்கோவில் இது. ஆலயத்தின் உத்திர கைலாயம் என்னும் பகுதி ராஜராஜன் மனைவி உலகமாதேவி கட்டி நிலை நிறுத்தினார். எனவே இந்த பகுதி உலக மாதேவி ஈஸ்வரம் என வழங்கப்படுகிறது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஆறாம் ஆண்டில் இது கட்டப்பெற்றது. இந்த அரசியார் ராஜராஜரின் பிறந்த நாளாகிய சதய நாளை இங்கு கொண்டாடி உள்ளார். சோமாஸ்கந்தமூர்த்தி உலகமாதேவி விடங்கர் என அழைக்கப்படுகிறது. தென் கைலாயம் ராஜேந்திர சோழனின் மனைவியாகிய பஞ்சவன்மாதேவியார் புதுப்பிக்க பெற்றது. தொள்ளாயிரத்தி ஐந்து முதல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடிய ஆண்ட பராந்தக சோழன் விளக்குகள் அமைத்ததை இங்குள்ள கல்வெட்டுகள் கூறுகின்றன. அதுபோல ராஜராஜ சோழனும் விளக்குகள் அமைத்ததையும் கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. ராஜேந்திர சோழன், ராஜாதிராஜன், பரகேசரி ராஜேந்திரன், பாண்டியன் ஜடாவர்மன், விஜயநகர தேவராயர், சதாசிவராயர், வீர சேவன உடையார் ஆகியோர் இந்த கோவிலுக்கு பல்வேறு நிபந்தங்கள் அளித்த செய்தியை இங்குள்ள கல்வெட்டுக்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. முதலில் ராஜராஜன் காலத்தில் ராஜேந்திர சிங்கவள நாட்டு பொய்கை நாட்டு திருவையாறு என்றும், மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் புவன முழுதுடையாள் வளநாட்டு பொய்கை நாட்டு திருவையாறு என்றும், ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் ராஜராஜேஸ்வர வளநாட்டு பொய்கை நாட்டு திருவையாறு என்றும் இந்த ஊர் அழைக்கப்பட்டுள்ளது. சப்த ரிஷிகளில் வசிஷ்டர் இங்கு பலமுறை தவங்கள் செய்து நற்பெயர் பெற்றுள்ளார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் தேவாரம் பாடிய திருக்கோவில் ஐயடிகள் காடவர்கோன் பாடி பரவிய திருக்கோவில். திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் பாடிய பதி. பண்பகன்ற வெய்யாற்றில் நின்ற வரை மெய்யாற்றில் ஏற்று திருவையாற்றில் மேவிய என் ஆதரவே என்று வள்ளலார் போற்றிய திருக்கோவில் இது. பதினெட்டு தேவாரப்பதிகங்கள் உடைய திருக்கோவில். கிழக்கு ராஜகோபுரம் பிரதான வாயிலாகும். ஏழு நிலைகளை உடையது. பழைய கோபுரம், விசாலமான உள்ளிடம், வலப்புறம் பெரிய மண்டபம். இதில் வல்லபை விநாயகர், தண்டபாணி சன்னதிகள் உள்ளன. உள்கோபுரம் மூன்று நிலைகளை உடையது. இதன் வலப்புறம் அம்பாள் கோவிலுக்கு செல்லும் வழி உள்ளது. உள் நுழைந்து வலமாக வரும்போது சூரிய தீர்த்தம் நீராழி மண்டபத்துடன் உள்ளது. தெற்கு வாயில் வெளிப்புறம் ஆட்கொண்டார் சன்னதி உள்ளது. இதன் எதிரில் உள்ள வேலியிட்ட பள்ளத்தில் குங்கிலியமிட்டு புகையிட்டு வணங்குகின்றனர். கடந்து சென்றால் பிரகாரத்தில் அப்பருக்கு கைலை காட்சி அருளிய தென் கைலை தனி கோயிலாக உள்ளது. கோபுரம் விமான அமைப்புகளுடன் உள்ளது. மூன்றிணை கோபுரமுடைய இந்த கோவிலின் உட்சுவற்றில் அழகிய வேலைப்பாடுகள் அமைந்த தூண்கள் உள்ளன. திருவையாறு அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.